அனைவருக்கும் வணக்கம். கொஞ்சம் போரிங்கா போய் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக பேசலாமா? நிறைய பேர் கொட்டாவி விடுறாங்க. என்னை பற்றி நான் சொல்லிடுறேன். என் பேர் பிரவீன். நான் SRM ராமாபுரத்துலேருந்து வரேன். ஆயிஷா நடராஜர் எழுதிய அரிமாவின் தோழர்கள்ன்ற புத்தகத்தை ரிவ்யூ பண்ணுறேன். நான் எல்லா கதையும் வந்து பேசி உங்களுக்கு போர் அடிக்க விரும்பல, ஜஸ்ட் லைக் அவுட்லைன் மட்டும் சொல்கிறேன். நான் ஒரு குறிப்பிட்ட ஒரு கதை சொல்கிறேன். அந்த கதையை கண்டிப்பாக எல்லாருமே படிங்க. யானை வெடின்னு இருக்கும். அது கிட்டத்தட்ட ஒரு 14வது 17வது கதையாக இருக்குது. அந்த கதையை கண்டிப்பாக எல்லாரும் படிக்கணும். அதில் அவர் வந்து எவ்வளோ ஒரு நுணுக்கமாக அந்த கதையை கொண்டு போயிருக்காருன்னா, முதல்ல ஆரம்பிக்க சொல்லவே ஒரு சிரிப்பு ஊட்டுற மாதிரி எடுத்து போயிருக்காரு. யானை வெடி என்பது நான் வந்து தீபாவளி பண்டிகை குறிப்பிடல, நான் வெறும் ஒரு ரோபோட்டோட பேர் அது. அதை வந்து அவர் எடுத்துட்டு போற விதமே கொஞ்சம் சிரிப்பாகவும் கொஞ்சம் நகைச்சுவா படிக்க படிக்க இன்ட்ரெஸ்டிங் ஆச்சு. எனக்கு இந்த 26 தொகுப்பு 26 கதைகள்லையுமே எனக்கு அந்த யானை வெடின்ற கதை கொஞ்சம் நல்லா பிடிச்சிருந்துச்சு. இப்போ அவர் இருந்திருந்தா சில கேள்விகள் கேட்கலான்னு நினைச்சேன். ஆனா அவரால் இப்போ பங்கேற்க முடியல. இருந்தாலும் இப்போ அனைவரும் கேளுங்க, தயவுசெய்து இந்த புத்தகத்துல அந்த கதையை வந்து கொஞ்சம் குறிப்பிட்டு படிச்சு பாருங்க. ஏன்னா ஒரு இந்த காலத்துக்கு ஏற்ற ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன்லயே ஒரு குழந்தைகளுக்கு ஏற்ற ஒரு கதையா அது அமைஞ்சிருக்கு நான் நம்புறேன். அது இல்லாம முன்னாடி இப்போ சகோதரி பேசிய அசிமாவின் தோழர்கள்ன்ற அந்த கதையிலையும் ஒரு பெண்ணுக்கு நடக்கிற பாலியல் துன்புறுத்துகளை பற்றி அவங்க அவ்வளவு விரிவாக எழுதியிருக்காரு அவரு. அதை தவிர்க்கணும், அதை பத்தி ஒரு மேம்பாட்டு பொருளா நம்ம கருதணும், அதை முக்கியத்துவம் கொடுத்து பண்ணணும். இப்போ கூட ஒரு அண்ணா யூனிவர்சிட்டியில ஒரு பாலியல் துன்புறுத்தல் நடந்துச்சு. அது மாதிரி இது மேல நடக்கக்கூடாது. அதுக்கு ஒரு பெண்ணாக ஒரு செவிலியர் வந்து எப்படி அதுக்கு ரியாக்ட் பண்றாங்க, அதை தான் ஒரு விழாவரே எழுதியிருக்காரு முதற் கதையில. அது மாதிரி இன்னொன்று பிருத்வின்னு ஒரு கதை இருக்கு. அது விண்வெளி ஆராய்ச்சியை பத்தி எழுதியிருக்காங்க. ஒரு விண்வெளிக்கு ஒரு பெண் ஆஸ்ட்ரோநாட் செல்றதுக்கு தடைகள் வருது. அதை தமிழக மக்கள் எப்படி ஜாதி மதம் இனம் இல்லாம அதை வந்து எப்படி போராடி அவங்கள வந்து திருப்பி அவங்க விண்வெளி அந்த பயணத்துக்கு அனுப்புறாங்கன்றத அந்த கதை சொல்லுது பிருத்வின்றது. இதுல வந்து முக்கியமா அவங்க வந்து நிறைய கதைகளை பெண் முக்கியத்துவம், பாலியல் துன்புறுத்துகள், அப்புறம் இது மாதிரி நிறைய இருக்கு. அது சொன்னா இப்ப டைம் பத்தாது சிலதான் இருக்கும். முக்கியமா அந்த யானை வெடி தொகுப்புல வந்து அவர் எதை வந்து முக்கியம் கொடுக்கிறாருன்னா, ஒருத்தர் யாராவது வந்து நம்ம கிட்ட ஒரு பேசுறாங்களோ அவங்களுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்து பாருங்க, முக்கியத்துவம் கொடுங்க, அவங்க பேச அவங்க மரியாதை கொடுங்க. யாராயினும் வயசுல பெரியவங்களோ சின்னவங்களோ அவங்களுக்கு வந்து மரியாதை கொடுத்து பேசுங்க. ஏன்னா இதுல வர அந்த யானை வெடின்ற ரோபோட்டை அவர் வச்சுட்டு இருக்கிறவரோட நண்பர் வந்து தலைகுறைவா பேசிடுவாரு. அதுக்கு அந்த ரோபோட்டுக்கு கோபம் வந்து அவரை வந்து தண்டிக்கும். ஒரு மனிதனால உருவாக்கப்பட்ட அந்த ரோபோவுக்கே அவ்வளோ கோபம் வரும்போது மனிதனாகி நம்மளுக்கு ஏன் ஒரு யாராவது நம்ம பேசினா ஏன் திருப்பி நம்ம கேள்வி கேட்க மாட்டோன்றத அந்த கதையில சொல்லியிருக்காரு. முக்கியமா இந்த அறிவாளன் புத்தகம் வந்து நம்ம ஏன் புக்கு படிக்க மாட்டேன், எங்க தமிழ் ஆசிரியர் கணேச ஐயா சொன்னார்னு சொல்லிட்டு இதை வாங்கி படித்தேன், நல்லா இருக்கு. இதுக்கப்புறம் புத்தகங்களை படிக்கலான்னு சொல்லி ஒரு முடிவு எடுத்திருக்கேன். பார்ப்போம் இதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு. ஏன்னா மோஸ்ட்லி நான் அந்த ஃபோனில் தான் இந்த யூடியூப்ஸில் வந்து பார்ப்பேன். இப்போ கூட ஐயாவோட ஒரு வீடியோ பார்த்தேன். ஒரு அழுகி போன ஆப்பிள வந்து ஒரு கூடையில வச்சா எப்படி அது மொத்த ஆப்பிள் அழுகி போயிடுமா அப்படின்னு சொல்லி பேசியிருப்பாரு. அது இப்போ திருப்பி அவங்க பேசிட்டு இருந்தாரு, கேட்டதா இவ்வளோ நேரம் கேட்டு இருந்தார் அவர் பேசியிருந்ததை. நல்லா இருக்கு அவர் பேசணும், எனர்ஜெட்டிக்காக பேசுறாரு. அதே மாதிரி எல்லாரும் வந்து பேசணும். இப்போ ஒரு ஒருங்கிணைப்பாளர் இங்க இருந்தாரு, அவர் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுத்து அனைவரையும் அமர வச்சு கேட்டிருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். எல்லாரும் கவனிச்சு பண்ணியிருப்பாங்க. ஏன்னா முதல் தடவை எல்லாரும் வரோம், இங்கேருந்து வரவங்க நாங்களாம் ஃபர்ஸ்ட் இயர்ஸ் தான் மோஸ்ட்லி, ஒருத்தர் ரெண்டு பேர் தான் சீனியர்ஸ் வரும். அவர் கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுத்து எங்களை உட்கார வச்சு அவங்க போனவங்களை கொஞ்சம் உட்கார வச்சுனாரா இன்னும் கொஞ்சம் எங்களுக்கு என்கரேஜிங்காக இருந்திருக்கும். அதை பதிவு செய்ய நினைச்சுக்கிறேன். இப்போ அவர் இல்லை, தயவு செஞ்சு யாரும் சொல்லலாம். நன்றி. மெயினாக அந்த புத்தகத்தை வாங்கி நீங்கள் படிச்சு பாருங்க, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போகுது. அது வரைக்கும் நான் சொல்லி நன்றி, வணக்கம்.